அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இது அகைன் வந்து ஒரு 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 தொகுப்பு தான். இதில் நிறைய விஷயங்களை, இதில் ஒரு 6-7 விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். முதல் விஷயம் என்னென்னா, சமீபத்தில் என்னுடைய டிரைவரோட பேசிட்டு போயிட்டு இருந்தேன். அவன் வந்து என்னதான் வந்து அவன் வண்டி ஓட்ட தெரியலனா கூட வாய் வந்து கிட்டத்தட்ட 10,000 டெல்லி ஜெர்சி மாடோட கொழுப்பு அத்தனையும் என் டிரைவர் வாயில் உண்டு. செம்ம கொழுப்பு அவனுக்கு. அவன் என்ன பண்ணான்னா, அவன் ஊரில் நடந்த சம்பவத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கான். ஒருத்தங்க இறந்து போயிட்டான், ஒரு சின்ன பையன். அவன் வந்து ஒரு பாட்டி வந்து, அதாவது ஏதோ அம்மாவுக்கு அம்மா போல் இருக்கு, அந்த ஏஜ் உள்ள பாட்டி போகணுன்னு சொல்லிட்டு போல் இருக்கு. அவன் ஹாஸ்பிட்டலில் துடிச்சிட்ருக்கான், போய் பார்க்கணுன்ட்டு. நீங்களாம் ஒன்றும் பார்க்க வேணாம், உனக்கு தான் ஏமன் வந்து ஏட்டை வந்து தனியாக எடுத்து வச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க அந்த லோக்கல் சீர்காழி பாஷையில் பேசியிருக்காங்க போல் இருக்கு. என்ன இதில் என்ன இதில் என்ன சொக்கலிங்கம் சிறப்புனா, அதாவது அந்த பாட்டி சாகலை, சின்ன பையன் செத்து போயிட்டான். அப்போ இதுக்கெல்லாம் சாகு வரல, இந்த நம்ம உயிரை எடுக்கக்கூடிய யமன் வந்து எல்லாருக்கும் ஏடு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புராண கதைகள் உண்டு இல்லையா, அந்த ஏட்டை தனியாக எடுத்து வச்சான் போல, இது சாவே இல்லை போலன்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு தமிழ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அந்த அந்த வார்த்தைகள் பிரயோகப்படுத்தப்படும் பொழுது. நம்ம ரெண்டு எவ்வளோ அழகாக அது பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து இவன் நம்ம ஆளுக்கும் அதுதான் ஆசை, அந்த கிழவி போலே இந்த பையன் போயிட்டானு சொல்லிட்டு. அப்போ தான் சொன்னேன் நான், நீ ரொம்ப விவரமாக தான் இருக்க, அது சாவு வந்தால் தான் நம்ம வந்து நம்ம போக முடியும், அது வரதுக்கு முன்னாடி நம்ம ஏறி போகிறதுக்கு டவுன் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹியூமர் வந்து எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அதாவது அந்த நம்ம அந்த சிரிக்கிறத மறந்தனால தான் நமக்கு சங்கடங்கள் பெருசாக தெரிகின்றது. நம்ம வந்து நமக்கும் விலங்குகளுக்கும் உள்ள பெரிய வேறுபாடே சிரிப்பு தான். ஆனால் நம்ம யாருமே சிரிக்கிறதே இல்லை. ஸோ நமக்குள்ளே ஒரு நாகேஷ் இருக்கான், நமக்குள்ளே ஒரு gowndamani இருக்கார், நமக்குள்ளே வந்து ஒரு யார் சொல்ல விவேக் இருக்கார், ஒரு சூரி இருக்கார் அப்படின்னு நம்ம உண்மையில நம்ம வடிவேல் இருக்காருன்னு நம்ம சொல்லணும். ஆனால் நம்ம யாருக்குமே தெரியல. சமீபத்தில் கூட ஒரு கவுண்டமணியோட ஒரு விஷயம் எனக்கு ஒரு நண்பர் வீடியோ அனுப்பிச்சிருந்தார். அவர் யாரோ ஒரு ப்ரொடியூசர் வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தார், ஒரு நெருக்கமான நண்பர் போல் இருக்கு. கவுண்டர், இது என்ன இந்த நாய்க்கு என்ன பேருன்னு கேட்டாங்க. நாய்க்கு என்ன பேர், நாய் தான் அப்படின்னாராம். அப்புறம் அந்த ஆக்சுவலாக வந்து அந்த வீடியோ ரொம்ப ரசித்து பார்த்தேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாய்க்கு நாய் தான் பேர் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த நாய்க்கு ஒரு நாய் பேரை வச்சுட்டு அந்த பேரை வர ஞாபகம் வச்சுக்கணுமா அப்படின்னு சொல்லி சொன்னால், அதுதான் வந்து அந்த அந்த கவுண்டமணிக்கிட்ட உள்ள ஒரு ஸ்கில். அதெல்லாம் யாருமே பீட் பண்ண முடியாது. அது வந்து அது இன்பார்ன் குவாலிட்டி, அவ்வளோதான். இன்ஃபேக்ட் வந்து ஸ்டெஃபி கிராஃப் ஒரு வாட்டி வந்து ஒரு டென்னிஸ் மேட்ச் ஆடும்போது ஒரு குட்டி பையன் கேட்பான், Steffi will you marry me, நீ என்னை கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டெஃபி வந்து ரொம்ப அற்புதமான பிளேயர். அவங்க வந்து அவங்களும் மார்டினா ஆடுற கேம்லாம் நான் ரசித்து பார்த்துருக்கேன். ரொம்ப நல்ல ஜென்யூனான ஒரு ஸ்போர்ட்ஸ் அந்த விம்பிள்டன். அப்போ அந்த டென்னிஸ் பால் அப்படி தொடச்சிக்கிட்டு உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, how much money you do have அப்படின்னு கேட்பாங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு சொல்லிட்டு. அது ரெண்டு இது அவன் சொன்னதுக்கும் அந்த ஸ்டேடியமே சிரிக்கும். ஸ்டெஃபி வந்து அவ்வளோ சீரியஸாக ஆடிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, என்ன கல்யாணம் பண்ணுற அளவுக்கு நீ ஒருத்தா அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்குறாங்கன்னும் போது நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, நாமும் வந்து கொஞ்சம் சிரிப்புடன் வாழ்க்கையை நகர்த்த பழகுவோம். செருக்குடன் வேணாம், திமிருடன் வேணாம், ஆணவத்துடன் வேணாம், அகங்காரத்துடன் வேணாம், ஆடம்பரத்துடன் வேண்டாம். சிரிப்புடன் நம்ம நீங்கள் வந்து வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியும் நகர்த்த ஆசைப்பட்டீங்கன்னா அது வேறு லெவலுக்கு உங்களை கொண்டு போகும். இதிலே ரெண்டாவது விஷயம், அது நான் என் லைஃப்பில் இப்போ நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். என் நண்பர் இருக்கார். அதாவது அவருக்கு வந்து ஒர்க்கே கிடையாது. அவருக்கு வேலையே வந்து எங்களுடைய அன்னதானங்கள் எல்லாருமே, அன்னப்பிரசாத நிகழ்வுகள் எல்லாமே ஃபிசிக்கலாக பார்க்குறது. ராஜேஸ்வரி பிரிகேடுடைய தானை தலைவர் வந்து நெய்வேலி சரவணன் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். அண்ணா சூப்பர் I love யூண்ணா அதெல்லாம் போட்டு உங்களுக்கு வந்து எல்லா பதவிகளும் சீக்கிரம் கிடைக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருந்தார். அப்போ நான் கேட்டேன், சிவலோக பதவியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது என்னுடைய சுபாவம். நான் எனக்கு வந்து எஸ் வி சேகர் ரொம்ப பிடிக்கும், கிரேசி மோகன் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சரி அரசியல் அந்த ஜாதி இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு அவங்களுக்குள்ள பெரிய மகா கலைஞர் உழைஞ்சிட்டு இருக்காங்க. அது வந்து அது மாதிரிலாம் வந்து ஒரு ஸ்பான்டேனியஸாக வந்து ஒரு விஷயத்தெல்லாம் வந்து அந்த ஒரு விஷயத்தை ஸ்பார்க் பண்ண முடியாது. ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து எல்லாருக்கும் உண்டு. ஆனால் சிலருக்கு அதிகமாக இருக்கும், எனக்கு அதிகமாக இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ மேபி எனக்கு நிறைய சங்கடங்கள் இருந்தாலும், நிறைய அசௌகரியங்கள் என்னோடய வாழ்க்கை பயணத்தில் இருந்தாலும், என்னால் கம்ஃபர்டபுளாக வந்து என்னால் அடுத்து அடுத்துன்னு போக முடியுதுன்னா அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் தான் காரணம். நீங்களும் கொஞ்சம் சிரிக்க பழகுங்கள், அடுத்தவங்களையும் சிரிப்புடன் வைத்திருக்க பழகுங்கள். நாம் நம்மளை பார்த்து பிறகு சிரிக்கிற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை வாழக்கூடாது. அது மட்டும் கவனத்தில் வச்சுங்க. ரெண்டாவது, நேற்று வந்து ஒரு encounter, ஒரு Thiruvengadam னு வந்து இந்த Armstrong, பெரம்பூர் bsp Armstrong கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டாருன்னு சொல்லிட்டு வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ அவர் வந்து ஹேண்ட் கஃப் போட்டு கூப்பிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் encounter பண்ணுறதுக்கு ரீசன்லாம் கிடையாது. போலீஸ் டிசைடட் இவன் தான் பண்ணான். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்வின் அப்படின்னு நினைக்கிறேன், if I'm correct, வந்து சிவகங்கை பக்கத்தில் திருப்பாச்சேத்தி பக்கத்தில் அவரை வந்து நடு ரோட்டில் வெட்டினாங்க ரவுடிஸு. ரெண்டு பேரும் encounter. மேபி கோர்ட்டுக்கு, ஏன்னா நம்ம ரூல் வந்து கோர்ட் ஆஃப் லா அப்படின்னும் போது அதுக்கு சில விஷயங்கள் க்ரியேட் பண்ணும்போது போலீஸ் எல்லாமே சொல்லுவாங்க. விஷயம் என்னென்னா, அவரை encounter பண்ணது சரி.
எதுக்காகன்னா மற்ற ரவுடிகளுக்கு பயம் வரும். பட்டப்பகலில் வந்து ஒரு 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 பெரிய ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், அவர் நல்லவராக கெட்டவர்ன்றது விஷயம் இல்லை, அவர் கொலை பண்ணாரா கட்ட பஞ்சாயத்து பண்ணாரா அதெல்லாம் இம்மெட்டீரியல். ஆனால் அவரை வந்து தண்டிக்கிறதுக்கு வந்து இவங்களுக்கு யாரும் அதிகாரம் கொடுக்கல. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை இவங்க எடுத்துக்கிட்டு இவங்க ஒரு ஒரு நோட்டமிட்டு அவரை வந்து அவருடைய வீட்டுக்கு முன்னாடியே வச்சு வெட்டுறாங்க, அவங்க அவரோட கோட்டையில் போய் அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு செய்தி ஃபார் மற்ற ரவுடிகளுக்கு. அவங்க இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அவங்க கொலை கொலைன்றது சர்வசாதாரணமாகிடும். ஸோ அவரை encounter பண்ணது ரொம்ப சரி. இன்ஃபேக்ட் வந்து இவரோட கொலையில் வந்து அந்த aruthra விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க, Armstrong கொலையில். அப்புறம் நிறைய பேர் வந்து அவர் வந்து கோர்ட்டை வந்து இருக்கிற வக்கீல் அசோசியேஷனை கண்ட்ரோல் எடுத்துட்டாரு, அவரால் தான் பால் கனகராஜ் தோத்தார் 2 எலெக்ஷன்லையுமே அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அங்கே வந்து நாடார் வர்சஸ் தலித்துன்னு ஆகிப்போச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஒரு அட்வொகேட் சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் வந்து ரெட் ஹில்ஸ் பார்த்திபன் சொல்லிட்டு பாடியனூரில் ஒரு பெரிய ஒரு ஏடிஎம்கே லீடர், அவர் வந்து அந்த ஊரில் வந்து தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்தவர், தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரோட அண்ணன் நட்ராஜோடைய இன்டர்வியூ நான் சமீபத்தில் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டாக நான் இன்டர்வியூவாக இருந்தது. நான் நினைக்கல வந்து இவ்வளோ அவரோட அண்ணனை பற்றிலாம் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு தெரியும் நட்ராஜ் அப்படின்ற ஒரு நேம் தெரியும். அப்போ அவர் சொல்லும்போது எனக்கு Armstrong ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, என் கூட தான் 12 1 மணிக்கெலாம் பேசியிருப்பார், இங்கே தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்பார் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லும்போது குமுதம் ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, அந்த ரிப்போர்ட்டர் அந்த காம்பியர் பண்ணுறவர் கேட்குறாரு, கொஷின் கேட்குறாரு. உங்கள் அண்ணன் 17ஆம் தேதி இறந்து போகிறார் ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஆற்காடு சுரேஷ் இறக்குறாரு, இப்போ Armstrong இறக்குறாரு, இப்போ திருவண்ணங்க encounter நடுவில் வந்து ஒரு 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 தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் encounter பண்ணாங்க அந்த கொலை நடந்தப்புறம் அந்த பாடியநல்லூர். இதுக்கெல்லாம் ஏதாவது லிங்க் இருக்கான்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அவர் டேரெக்டாக ஆன்சர் பண்ணல டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா. பட் இதில் என்ன இருக்குன்னு தெரியாது. இப்போ நேற்று கூட 2 டேஸ் பேக் கூட புதுக்கோட்டில் துரைன்னு ஒருத்தர் encounter பண்ணுறாங்க. அவர் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் திருநெல்வேலியை சேர்ந்த இசக்கி ஒரு பாண்டியன் வந்து தீபக் பாண்டியன் ஒருத்தரை கொலை பண்ணாங்க. அந்த கொலையில் யார் ஏ ஒன்றும் அவருக்கு இவர் அடைக்கலம் கொடுத்ததாக சொல்லப்படுது. ஸோ எல்லாமே கனெக்டடாக இருக்குது, ஒரு ஒரு விஷயமும் ஒன்றோட ஒன்று. நமக்கு தெரியாது எதனால் இது நடந்ததுன்னு சொல்லிட்டு. இப்போ நேற்று கூட ட்ரம்ப்போட கேம்பெயின் பென்சில்வேனியாவில் வந்து ட்ரம்ப்பை வந்து ஷூட் அவுட் பண்ணுறாங்க. ஒரு பாவம் ஒரு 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 ட்ரம்ப்போட ஆதரவாளர் ஒருத்தங்க இறந்து போகிறாங்க. ட்ரம்ப்பு காதில் அடி, ட்ரம்ப் அப்படியும் வந்து ஒரு வெறித்தனமாக எப்படியோ அவங்களுடைய ஒரு கற்றுக்கிட்டு அப்புறம் அவர் காரில் கொண்டு போய்ட்றாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இதில் வந்து 2 விஷயம் உண்டு. ஒன்று ட்ரம்ப்பே ஏற்பாடு செஞ்சது, ஒன்று வந்து உண்மையிலே நடந்ததுன்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னீப்பர்ஸ் வந்து உடனே அந்த 2 பேரையும் கொல்றாங்க. யார் வந்து கன் ஷூட் அவுட் நிகழ்த்தினாங்களோ கொல்றாங்க. ஸோ அமெரிக்காவுக்கும் நமக்கும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதில் சில விஷயங்கள்லாம் இப்போ நம்ம வந்து கசாப் வந்து அந்த பாம்பே தாஜ் ஹோட்டலில் வந்து பெரிய பாம் வச்சு பெரிய ஷூட் அவுட் பண்ணான். அவனுக்கு நம்ம ஒரு 200 கோடி ரூபா செலவு பண்ணுறோம். அவனை டேரெக்டாக அவனை encounter பண்ணி தான் அவன். ஏன்னா நமக்கு தெரியும், பாகிஸ்தானை தவிர நமக்கு யாரும் வந்து ஆள் அனுப்ப போகிறதில்ல இது போன்ற விஷயங்களுக்கு. இது எதுக்கு அவனுக்கு கறி சோறு போட்டு மீன் சோறு போட்டு அவனை வந்து பாதுகாத்து அவனுக்கு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் அவனை ஹேங்கு, அப்புறம் அதை வந்து தள்ளுபடி ஆகணும், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்லாம் போய் இதெல்லாம் இருக்க வேணாம். இது encounter is the best. இது எப்படி யூஎஸில் வந்து ட்ரம்ப்போடைய ஷூட்டருக்கு வந்து ட்ரம்ப்பை ஷூட் அவுட் பண்ணவனுக்கு வந்து உடனே வந்து சிவலோக பிராப்தி கிடைச்சதோ அதே போல் சில ரவுடிஸ்க்கெலாம் அதை கொடுத்தா தான் சரியாக இருக்கும். ஸோ the point நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வந்திருக்க கமிஷனர், சிட்டி கமிஷனர் ஏடிஜி வந்து ரொம்ப மூளை ஜாஸ்தி. அவரை பற்றி எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப ஷார்ப்பானவர், ரொம்ப systematic figure. You will go for the hunt அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையில் எங்கே பார்த்தாலும் போலீஸ் நிற்கிறாங்க. இந்த போலீஸ்லாம் இவ்வளோ நேரம் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. எல்லா கார்னர்ஸ்லேயும் ரெண்டு ரெண்டு பேர் வந்து யூனிஃபார்ம் போட்டு பெண்கள், ஆண் போலீஸ், பெண் போலீஸ் எல்லாம் நிற்கிறாங்க. அப்போ விஜில் ஒரு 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 என்ன சொல்கிறது, எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஆக்டிவாக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுதான் சரியான வார்த்தை. ஸோ ரொம்ப நன்றி கமிஷனருக்கு, சிட்டி கமிஷனருக்கும். அதே மாதிரி ஏடிஜியாக பதவியேற்கக்கூடிய டேவிட்சன் அவர்களும் ரொம்ப கிளியர் மெசேஜ் ரவுடிஸ் கொடுத்துருக்காங்க. இனிமேல் தமிழகத்தில் அந்த கொஞ்சம் அந்த ரவுடிசம் தலை தூக்கின விஷயம் அது சரி கட்டப்பட்டுன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் போலீஸாருக்கு. Hats off to police, Tamil Nadu police. நாலாவது நம்ம tourism நிகழ்வு வந்து திருநெல்வேலியாக அது எங்கே நடக்குதுன்னு திருநெல்வேலி வட்டாரத்தில் நடக்கும். அது நீங்கள் ரகுகிட்ட தொடர்பு கொள்ளலாம். அந்த tourism பண்ணுறவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மீட்டிங்கு, அடுத்து எப்படி நம்ம ட்ராவல் பண்ணணும், எப்படி இன்டர்நேஷ்னல் ட்ராவலு, எப்படி தமிழ்நாடு ட்ராவல், எப்படி வந்து இந்தியா ட்ராவலு எப்படி லிங்க் பண்ணலான்னு வந்து அடுத்த கட்ட ஆலோசனைக்கு அதுக்கான நம்பர் வந்து 9159616161, 91 59 61 61 61. இது 22ஆந்தேதி காலைல 10:30 மணிலேருந்து சாயந்தரம் 6-7 மணி வரைக்கும் நடக்கும். நீங்கள் அன்றைக்கி இரவு தங்குறீங்கன்னா அதையும் தெளிவாக சொல்லிவிடுங்க. ஏன்னா நைட்டு நீங்கள் வண்டி பிடிச்சி போகிறலாம் சங்கடமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் Raghu will take care. Raghu தான் உங்களுக்கு ப்ராப்பராக கைட் பண்ணுவார். நம்பர் 5 வந்து இப்போ வந்து அந்த நான் சொன்னேன் இல்லையா, இப்போ இந்த ரெட்ஹில்ஸ் பாடியனூர் பார்த்திபனுடைய அண்ணன் கூட பிறந்த அண்ணன் நட்ராஜோட இன்டர்வியூ பார்த்தேன்ட்டு அதில் அவர் சொல்லுவார், நான் தேவர் கம்யூனிட்டி, ஆனால் இவர் தலித் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை மாதிரி ஒரு கொள்கைவாதி யாருமே கிடையாது. பிஎஸ்பினா Armstrong, தமிழ்நாடு பிஎஸ்பினா Armstrong னா தமிழ்நாடு bsp. தமிழ்நாடு பிஎஸ்பியில் இனிமேல் ஒரு தலைவர் வந்தால் நான் பிஎஸ்பிக்கெலாம் ஓட்டு போடுவேன். ஆனால் Armstrong இருந்ததுனால Armstrong காக நான் பிஎஸ்பிக்கு ஓட்டு போட்டேன்னு ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
வெறின்னு வந்து இந்த ரஞ்சித் திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் பார்த்திங்கன்னா எனக்கு அண்ணன் தான் எல்லாமே, கதிரி அழகா எல்லாமே ஓகே, ஆனால் நான் திமுக ஓட்டு போட்டேன்னு சொல்கிறார். அப்போ அவருடைய அண்ணன் குரு தங்களுடைய தலித் மக்களுக்கு ஒரு பாதுகாவலன்னு சொல்லக்கூடிய ஆளுக்கு தான் அவர் ஓட்டு போட்டிருக்கணும். இவர் தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்தவரே வந்து பாடியநல்லூர் நடராஜன் அவர்களே வந்து bsp யானை சின்னத்துக்கு ஓட்டு போடும்போது இவர் வந்து டபுள் ஸ்டாண்டர்டு, நான் டிஎம்கே ஓட்டு போட்டேன்னு இப்போ டிஎம்கே திருத்தல அர்த்தம் கிடையாது. So it is your problem. உங்களோட ப்ராப்ளத்தை பப்ளிக் ப்ராப்ளம் ஆக்காதீங்க. இது சாதிய ஒரு என்ன சொல்கிறது விஷ விதைகளை விதைக்கிற மாதிரி இளைஞருக்கு முன்னாடி பண்ணாதீங்க. இன்ஃபேக்ட் வந்து தமிழச்சின்னு சொல்லிட்டு ஃப்ரான்ஸ்லேருந்து கூட ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு இது போட்டிருந்தாங்க. என்னென்னா ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ பார்த்தேன். அது மாதிரி ஸ்டாலின் வந்து தோத்ததுனால தான் லாஸ்ட் எலெக்ஷனில் ஆம்ஸ்ட்ராங்கில் தான் அவர் கிட்டத்தட்ட அவர் தான் செகண்ட் வந்தார், அதனால தான் ஸ்டாலின் பண்ணிட்டாருன்ட்டு. அது நின்னது 2011. ரெண்டாவது வந்து சைதை துரைசாமி, இவர் வாங்கின ஓட்டு Armstrong வாங்கின ஓட்டு வெறும் 4000 ஓட்டு, ஸ்டாலின் வாங்கினது கிட்டத்தட்ட 65,000 ஓட்டு. ஸோ இது மாதிரி ஏதாவது எங்கள் ஃப்ரான்ஸ்லேருந்து இது போல் ரஞ்சித் மாதிரி ஆட்கள்லாம் இந்த இது போல் இது வந்து Armstrong அவருடைய மரணம் பெரிய துயரிய சம்பவம். யாராக இருந்தாலும் வன்மையாக கண்டிக்கணும், அடிச்சு நொறுக்கணும். ஏன்னா அது வந்து not only for Armstrong, அந்த அவங்க மனைவிக்காகவும் குழந்தைக்காக மட்டும் இல்லை, பிறருக்கு இந்த சிந்தனை வரக்கூடாதுன்ற அளவுக்கு இந்த தண்டனை இருக்கும். அட் the same time இதை வந்து யூஸ் பண்ணி ஒரு அரசியல் லாபம் ஒரு அடையிறதோ ஒரு ஜாதி முதலை ஊக்குவித்து அதில் குளிக்காதுன்றது விஷயங்கள் வேண்டாம். அந்த தமிழச்சிலாம் ஃப்ரான்ஸ் தமிழச்சிலாம் நாய், அந்த நாயெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும். ஓவர் பேச்சு. ஆனால் அது நம்ம ஊருக்கு கதை என்னன்னே தெரியாமல், ஏன் நடந்தே தெரியாமல் ஏதாவது ஃபேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, சும்மா ஏதாவது மெசேஜை போட்டு மக்களை அடிச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு மக்கள் இன்றைக்கி தெளிவாக இருக்காங்க. ஸோ இதையும் நான் தெரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ சமீபத்தில் இந்த நிறைய ஃபுட் ஷாப்ஸில் வந்து ஃபுட் இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் ரைட் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவன்லாம் வந்து கடை ஒருத்தன் சொல்கிறான், நான் சார் வாடகை கொடுத்து நடத்துகிறேன் சார், எல்லா ஊர்லேயும் கலர் பண்ணுறான் சார், எல்லா ஊர்லேயுமே வந்து அஜினமோட்டோ எல்லா கடையிலையும் போடுறாங்க, ஏன் எங்களை வந்து பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு ஒரு பாலிமர் நியூஸில் அந்த ஒரு கிளிப்பிங் பார்த்தேன். அப்போது என்னோடய கேள்வி என்னென்னா, ரோட்டுக்கு ரோட்டு முக்குக்கு முக்கு பிரியாணி கடை இருக்குது. எந்த பிரியாணி கடை எங்கே பண்ண, அங்கே எங்கே பிரியாணி பண்ணாங்க, அந்த பிரியாணி கடையில் அந்த பிரியாணியில் என்ன போட்டிருக்காங்கன்னு ஏதாவது தெரியுமா? ஒரு பிரியாணி கடைக்கு ஏதாவது FSSAI certificate உண்டா? நார்மலாக ஒரு அன்னதானம் போட்டால் கூட 1000 விஷயங்கள் பேசக்கூடிய நம்ம ஊரில் ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, 10,000 20,000 சம்பாதிக்கிறாங்க ஒரு நாளில். அவங்ககிட்ட எந்த சர்டிஃபிகேட்டும் கிடையாது. அவனை விட்டுட்டு ஏன் ஸ்பெசிஃபிக்காக கடன் நடத்துகிறவங்க? இது வந்து சாதி மதம்லாம் அப்பாற்பட்டு இதில் வேறு ஏதோ நோக்கம் இருக்கின்றது. இவன் வந்து இந்த ஜாதி, இவன் இந்த மதம்லாம் கிடையாது. இதில் அந்த அதிகாரிகள் பண்ணுவதில் வந்து ஏதோ ஒரு உள் நோக்கம் இருப்பதாக கருதுகின்றேன். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பண்ணால் எல்லாருக்கும் ஒழுங்காக பண்ணுங்கள், இல்லைன்னா இப்படி தான் சிஸ்டம். நீங்கள் பேசாமல் அந்த இவன் படம் பார்த்துட்டு நம்ம சித்தார்த் படம் மாதிரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கணும். இல்லை படுத்து தூங்குங்க, குவார்டர் அடிச்சுட்டு படுத்து தூங்குங்க. அதில் வந்து அஜினமோட்டோ இருக்கா, அதில் வந்து கலப்பட ஆயில் இருக்கா, கலப்பட பொருட்கள் இருக்கா, ஆயிலை வந்து ரீயூஸ் பண்ணுறாங்களா, அப்புறம் கலரிங் பண்ணுறாங்களா, அந்த கேசரிக்கெலாம் கலர் போடுற மாதிரி இப்போ அந்த சிக்கனுக்கெலாம் கலர் போடுறாங்க, கெட்டுப்போன பொருட்களை யூஸ் பண்ணுறது, எக்ஸ்பைரி முடிஞ்ச அப்புறம் பொருட்களை யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுங்கள். இதெல்லாம் யாரும் வேணாம்னு சொல்லலை. பட் ஒரு குறிப்பிட்ட கடை நடத்துகிறவங்கள மட்டும், அவங்க வந்து ஜாதி மதம்லாம் அந்த இடத்துல கிடையாது, ஆனால் குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் டார்கெட் பண்ணுறது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து எல்லாருக்கும் ரோல் அவுட் பண்ணுங்கள். அது அட்லீஸ்ட் மக்களுடைய உடல்நிலையாவது தேரும். அண்டு எல்லா டீ கடைகள்லையுமே சிகரெட் விற்கிறாங்க. அந்த ரோட்டோரத்து டீ கடையிலையும் ரோட்டில் அந்த பிளாட்ஃபார்மில் யாருமே நடக்க முடியல. ஸோ போலீஸ் வந்து இது ஒரு தீவிரமான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். அந்த டீ கடை மேலே கேஸை போடணும். ஏன்னா இவங்க வந்து டீயை வாங்கிட்டு ஒரு கையில் டீ குடிச்சிட்டு இன்னொரு பாக்கெட்டில் இன்னொரு கையில் சிகரெட்டை பிடிச்சிட்டு அந்த புகை வந்து வெளியில் பம்ப் பண்ணுறாங்க. இவனே அந்த டீயோடு குடித்தா சேர்த்து முழுங்கினா பிரச்சனை கிடையாது. அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த கேன்சரஸான விஷயத்தை கொடுக்கக்கூடியது. அதுவும் வந்து போலீஸ் வந்து ஒரு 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 ஸ்ட்ராங்காக ஆக்ஷன் எடுக்கணும். இன்றைக்கும் சிட்டியில் வந்து அந்த குட்கா போன்ற விஷயங்கள் கிடைக்கின்றது. அதை கண்டுபிடிக்கணும். அதை யூஸ் பண்ணுறோம். நான் ரெண்டு அடி அடித்து எங்கே வாங்கணும்னு சொன்னால் அவன் சொல்ல போகிறான். அட்லீஸ்ட் அந்த நெட்ஒர்க்கை அப்படியே பிடிச்சி அந்த ராக்கெட்டை பர்ஸ்ட் பண்ணலாம். ஸோ போலீஸ்க்கு இது ஒரு நல்ல பேர் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த புகையிலை இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து கட் டவுன் பண்ணோம். ஏன்னா நான் அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டலில் இப்போ நாங்கள் ஃபுட் கொடுக்கறதுனால நான் 2-3 வாட்டி அந்த இடத்துல பார்த்தேன். அவங்களுக்கு வந்த நோய்கள்லாம் பார்த்தா அப்பா குடலே வெளில வந்துடும் போல் இருக்குது. இந்த கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது. அவ்வளோ சங்கடமான நோயாக இருக்குது அந்த கேன்சர். வந்து சிலரோட கேன்சர்லாம் அதுக்கு காரணம் புகையில தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ கவனம் இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கட்டும். போலீஸ் வந்து இது ஸ்ட்ராங்காக வந்து ஒரு ஆக்ஷன் இனிஷியேட் பண்ணும். அதே மாதிரி பிளாட்ஃபார்மில் வந்து யாரும் நடக்க முடியல. எல்லாம் அவன் காரை ஏற்றி நிப்பாட்டிக்கிறான், அவன் டூ வீலர் நிப்பாட்டிக்கிறான், அவன் வந்து அந்த இடத்த வாங்கின மாதிரி மொத்த இடத்த வாங்கின மாதிரி. ரெண்டாவது வந்து கடை வச்சுருக்கோம், ஃபுல்லாக கடையை அது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. பிளாட்ஃபார்ம் நடப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை இந்த கவர்மெண்ட் வந்து இன்சிஸ்ட் பண்ணி அதை கொண்டு போகணும் பெரிய லெவலில். அப்போ தான் வந்து மக்களுக்கு சேஃப்டி. மக்கள் அப்போ தான் ரோட்டுக்கு வர மாட்டாங்க, அவங்க பிளாட்ஃபார்மோட போயிடுவாங்க. At the same time platform ஒரு இடத்துல ஹைட்டாக இருக்கும், ஒரு இடத்துல பள்ளமாக இருக்குது. அப்போ ஈவனாக பிளாட்ஃபார்ம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது யூஸபிளாக இருக்கும். ஸோ இது அடுத்த விஷயம். இன்னும் ரெண்டு விஷயம் என்னென்னா, எனக்கு ஒரு பர்சனலாக வந்து எனக்கு ஒரு நல்ல photographer வேணும். என்கிட்ட கேமரா எல்லா செட்டப்பும் இருக்குது. நான் கொஞ்சம் வேறு விஷயங்களை கொண்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன். இப்போ என்கிட்ட சேர்ந்த ஒரு தம்பி, அவர் வேறு ஒரு வேலை கிடைச்சதுனால அவர் அந்த வேலையை நோக்கி அவர் பிரயாணப்படுறாரு. ஸோ எனக்கு வந்து உடனடியாக ஒரு நல்ல கேமராமேன், யங் அண்ட் எனர்ஜெட்டிக், 65 வயசு 70 வயசுலாம் என்னால் கூட்டு சுற்ற முடியாது. ஏன்னா நான் தூங்குற நேரத்தில் தூங்கணும், அவரும் தூங்கணும், நான் எழுந்திருக்கிற நேரத்தில் அவரும் எழுந்திருக்கணும். என் கூடயே பயணப்படுற மாதிரி ஒரு ஆள் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இனிமேல் நம்ம வந்து அந்த ஃபோட்டோகிராஃபியோடு தான் நம்ம வாழணும். அது ஒரு ஒன் ஆஃப் the பிரிவாக என்னுடைய லைஃப்பில் வச்சுருக்கேன், ஒரு டிவிஷனாக. ஸோ நல்ல ஆள், நல்லா எடிட்டிங் தெரிஞ்ச ஆள், மேக் யூஸ் பண்ணுற ஆள் வந்து எனக்கு தேவை.
யாராவது இருந்து அங்கே இருந்தீங்கன்னா 9442636363 என்ற நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு கால் உங்களுக்கு அது மாதிரி ஒரு விஷயம் இல்லை, அதனால் எனக்கு வந்து நான் உங்கள் கூட வந்து தொழிலை கற்றுக்கிறேன், எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுன்னா கூட நீங்கள் வாங்க. ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. பங்க்சுவாலிட்டி குறித்த அறிவு இருக்கணும், பொய் மட்டும் பேசக்கூடாது. நீங்கள் வேறு என்ன தப்பு பண்ணால் கூட நான் உங்களை காப்பாற்றிடுவேன். என்ன you name any mistake, I will protect you. But இந்த ரெண்டு விஷயம் வந்து என்னால் டாலரேட் பண்ண முடியாது. So you let me know. யாராவது நல்ல ஆட்கள் தான் you let me know. ஆனால் நிறைவாக சமீபத்தில் ராகுல் ஜான்வி அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தானில் ஒரு கல்யாணமான, புதுசாக கல்யாணமான கணவன் மனைவி பாலின்னு ஒரு இடத்துல வந்து ஒரு சம்பவம் நடக்குது. அவங்க சம்மந்தப்பட்ட சம்பவம் அது என்னென்னா, ரயில்வே ட்ராக் வந்து 90 அடி ஒரு பள்ளத்துக்கு மேலே ஒரு மிக பழமையான ஒரு ரயில்வே ட்ராக் அது. அது சுற்றிலும் மரங்களும் செடிகளும் கொடிகளும் இருக்கும். அந்த ரயில்வே ட்ராக்கே ரம்மியமாக இருக்கும். அங்கே இந்த பிளடி ஃபூல்ஸ் வந்து ஃபோட்டோ ஷூட் போயிருக்காங்க. இவங்க டேர்ன் பண்ணும்போது ரயில் வரதை பார்த்த உடனே அந்த அந்த ரிலேட்டிவ்ஸ் ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. ஒருத்தர் மச்சானும் ஒருத்தர் அக்காவும் ஓடி எஸ்கேப் எங்கேயோ போய் அவங்க சேஃபாக ஒரு ஓரத்தில் நின்றுட்டாங்க. இவங்க வந்து லோக்கோ பைலட்டும் அதை பார்த்துறாரு. அவர் வந்து அவங்க வந்து ப்ரெஸ் பண்ணிட்டார், பிரேக் ப்ரெஸ் பண்ணிட்டாரு. ஆனாலும் பிரேக் போட்டதுக்கப்புறம் கரெக்டாக இவங்க நின்ன இடத்துல வந்து அது நின்றுடுது. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ரயில் எங்கே தங்க மேலே மோதிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்காக வந்த அந்த ரெண்டு அந்த கணவன் மனைவியும் 90 அடி பள்ளத்துக்கு குதிக்கிறாங்க. அப்புறம் ஃபயர் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கூப்பிட்டு அப்புறம் தூக்கி, அப்புறம் உயிர் உத்தரவாதம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்மாட்டி பலத்த படுகாயங்கள். இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் அது அது ஒரு அதோட முடிஞ்சுது. ஆனால் நல்ல வேளை அது உயிர் சேதம் ஏற்படலை. இல்லை என்ன கவனிக்கணும்னா, இந்த ஃபோட்டோ ஷூட் என்பது வந்து ஒரு ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் தமிழ்நாட்டில், இந்தியாவில் நான் போயிட்டுருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் வந்து ப்ரீ வெட்டிங், போஸ்ட் வெட்டிங்லாம், அப்புறம் குழந்தை வயிற்றில் இருக்குது, அதுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, அதை வீடியோ போட்டு அது ஒரு 50 பேருக்கு என்ன பழக்கம்னு தெரில. வயிற்றில் பிள்ளை இருக்கிறதே எவனா வந்து வீடியோ எடுத்து அது ஒரு 1000 பேருக்கு அனுப்புவானா? இந்த மக்களுக்கெல்லாம் மூளைக்கு பதில் ஏதாவது களிமண் வச்சுட்டாங்களா? இது நம்ம பாரம்பரியமாக? நம்முடைய செயல் திட்டத்துக்குள்ளே இதெல்லாம் இருக்கா? அந்த இந்த சங்கீத் இதெல்லாம் வந்து அம்பானி, அந்த நார்த் இந்தியன்ஸ் ஓகே. நமக்கு வந்து ஒரு கல்ச்சர்டு பீப்புள், நமக்கு நம்ம இப்படி தான் இருக்கணும். பணம் இருக்குன்றதுக்காக எல்லாமே பண்ணக்கூடாது. பொண்ணை வந்து இப்படி தான் வளர்க்கணும், இப்படி தான் வளர்க்கணும், பையனை இப்படி தான் வளர்க்கணும், வளர்க்கணும். நம்மள மாதிரி தருதலையாக இருக்கக்கூடாது. அதுக்காக நான் சொல்கிறேன். பட் எண்ட் ஆஃப் the டே இந்த photo pre wedding, post wedding, அந்த டாய்லெட்டில் நின்று அது ப்ரீ வெட்டிங் எடுக்கிறது, கடலுக்குள்ளே போய் எடுக்கிறது, சாக்கடையில் நின்று எடுக்கிறது, இதெல்லாம் என்னென்னவோ கேவலமான ட்ரெஸ் இல்லாமல் ஷூட்டு, இதெல்லாம் வந்து நல்லதுக்கல்ல. ஏற்கனவே ஒரு முறை பதிவு வச்சுருக்கேன், இப்போவும் நான் சொல்கிறேன். அது உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை, வாழ்க்கைக்கும் உத்தரவாதம் இல்லை என்பதை நீங்கள் புரிஞ்சுங்க. மேலும் இது போல் நிறைய விஷயங்கள் எனக்கு மனசில் படுற எல்லா விஷயங்களும் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம என்றைக்கு வந்து அந்த ராவத்து கதைக்கு வந்து 6000 7000 பேர் தான் பார்த்தாங்களோ, அதுக்கப்புறம் நம்ம என்ன பெருசாக பேசி மெனக்கிட்டு பேசி நம்ம மக்களுக்குன்றது ஒரு சின்ன ஒரு சங்கடம். பட் அஃப்கோர்ஸ் கொடுப்பேன், நல்ல வீடியோஸ் கொடுக்குறேன். நான் மெயினாக இனிமேல் வந்து அந்த ஸ்பிரிச்சுவலாக கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் மோட்டிவேஷன்றது வந்து நம்ம மக்களுக்கு அது பிடிக்கல. மூணாவது வந்து எல்லாமே பணம் பார்க்கணும், எல்லாமே பணம் பண்ணணும், எல்லாருமே வந்து செல்வ செழிப்பாக வாழணும் அப்படின்றத வீடியோ வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ வாயிலாக வாழணும்னு ஆசைப்பட்றாங்க. அதுக்கு நான் ஆள் கிடையாது. அதனால் மேபி இந்த ஸ்டைல் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஓகேன்னு சொல்லுங்கள். மேபி இல்லை இன்னொன்று எனக்கு 2-3 விஷயங்கள் சேர்த்து சொல்லணுன்னாலும் எது மெஜாரிட்டியாக இருக்கோ அந்த கமெண்ட்ஸை வச்சு I will go okay. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கிய தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.